வணக்கம். குருஜிக்கு என்னோட பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பளித்த குருஜிக்கு காலத்துக்கும் நான் நன்றி கடனுடன் இருப்பேன் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் சம்பத் மோகன்ராஜ். செ- சென்னை ஹெட் குவார்ட்டராக வச்சு காஃபி அண்ட் ரீசார்ஜோட பிராண்டை சவுத் இந்தியாவில் one eighty plus outlets franchising முறையில் கொடுத்துருக்கு கொடுத்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி காஃபி அண்ட் ரீசார்ஜ் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு ஒம்பது பிராண்டை லான்ச் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியில் ஒரு ஒரு பிராண்டை எடுத்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஆஹ் இந்த இது வெற்றின்றதை விட இந்த பயணம் வந்து ஆஹ் ஒரு கடுமையான பயணம். ஆனால் அதை சுலபமாக எப்படி செய்யலாம், இதை செய்கிறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்க போகுது, இதை வந்து இது என்னை வந்து ஷேர் பண்ணிக்க குருஜி சொன்னதுனால நான் வந்து உங்களோட எல்லாரும் சந்திக்க காத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் இது வந்து ஃப்ரான்ச்சைசிங் ஒரு மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ர- இந்த இந்த நாளுக்காக நான் குருஜியினோட ஆசீர்வாதத்திற்காக கொடுத்த வாய்ப்புக்காக நான் மிக்க ஒரு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். காஃபி அண்ட் ரீசார்ஜ் பிராண்டை ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் நான் என்னோட பயணம் என்ன, இது எப்படி ஒரு ப்ராடக்டை ஃப்ரான்ச்சைசிங் செய்யணும், ஃப்ரான்ச்சைசிங் செய்யும் போது நம்ம எது ஜாகிரதையாக இருக்கணும், எது எது ஜாகிரதையாக இல்லாமல் நம்ம கவனக்குறைவுனால என்னென்ன ப்ராப்ளம்ஸ் ஏற்படும், இதை பற்றி பல விதமான டாபிக்ஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க வரேன். வாங்க, அனைவரும் வாங்க. இதில் உள்ள பெனிஃபிட்டை உங்கவுங்க பிஸ்னஸில் அப்ளை பண்ணுங்கள். இது எல்லாரும் வெற்றி நிச்சயம். குருஜி அருளில் நம்ம எல்லாரும் அடுத்த லெவலுக்கு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் ஷேர் பண்ணிக்க நேராக வரேன். நன்றி, வணக்கம்.